முனைவர் ஆ அழகுசெல்வம் ஐயா அவர்கள் அருப்புக்கோட்டையில் உள்ள மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார். இப்படி நாட்டுப்புற கலைகளில் பன்முக திறமை கொண்டு தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்த முனைவர் ஆ அழகுசெல்வம் ஐயா அவர்களை new jersey தமிழ் பேரவையின் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா அவர்களை நாட்டுப்புற நடனங்கள் பற்றிய கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்ள மேடைக்கு அழைக்கிறேன்.
குழந்தைகளே, new jersey தமிழ் பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய பெற்றோர்களே, மரபு கலை ரசிகர்களே, இந்த சொல்லை திட்டமிட்டு சொல்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மண்ணிலிருந்து இங்கே வரவழைத்து ஒரு அருமையான அறிமுகத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அருமை நண்பர் ஐ பாட்டி அமைப்பினுடைய குமார் அவர்களே, அவர் வழியாக ஒரு புலவர் மரபுப்படி ஆற்றுப்படுத்தப்பட்டு இங்கே உதய் அவர்களின் வழியாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். இது முறையாக நான் சொல்லுகிறது. தொடர்ந்து என்னுடைய மதுரை தமிழிலே நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதுதான் எனக்கும் பொருத்தம், உங்களுக்கும் சரியாக இருக்கும். கலை பயிற்றுனராக ஒரு 30 ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கலைகள் எல்லாமே மக்களுடைய கூட்டு செயல்பாட்டு அடிப்படையில் தொடக்க காலத்திலிருந்து ஆதிகால மனிதனுடைய அந்த வாழ்க்கை முறையிலிருந்து இணைந்து சேர்ந்து கூட்டாக உழைத்து உழைப்பின் வடிவாக வந்த ஒரு செயல்பாடு. இப்போ ஒரு வேலைக்கு போகிற பொழுது எல்லோரையும் அழைப்பது, சேர்ந்து செல்வது, வேலை பார்க்கிறது, வேலை பார்க்குற இடத்துல களைப்பை நீக்கிக் கொள்வதற்காக பாடுறது, அதில் பல்வேறு வகைகள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், பிறப்பு முதல் கடைசி வரை.
மகிழ்ச்சியாக பாடுறது, சில நேரங்களில் சில சுமைகளை பகிர்ந்து கொள்வதற்காக பாடுறது. இப்போ கலை என்கிற ஒரு வடிவமே மனிதனுடைய உடல் வழியாக, அவனுடைய உழைப்பு வழியாக, அவனுடைய வாழ்க்கை முறை வழியாக, இயற்கையினுடைய வழியாக உருவானது. நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம். தமிழ் ஆசிரியராக நான் சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தொல்காப்பிய மரபுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ் மரபு இருக்குது. அந்த மரபு ஒரு மூன்று விஷயத்தை சொல்லுகிறது. ஒன்று இயல், இன்னொன்று இசை, இன்னொன்று நாடகம். அந்த இயல் என்பதை ரெண்டு வகையாக பிரிக்குது. அது குறிப்பாக நாடகத்தை மட்டும்தான் பேசுது. எழுத்து இலக்கணம் பற்றி ரொம்ப பின்னாடி தான். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சிறுகதையோ நாவலோ கட்டுரை பற்றி பேசலை, நாடகம் பற்றி தான் பேசுது. அதுக்கு ரெண்டு சொல்லுது. செயல் வழக்குன்னு ஒன்று சொல்லுது, உலக வழக்குன்னு ஒன்று சொல்லுது. செயல் வழக்குங்கிறது இலக்கியம், உலக வழக்கு தான் இந்த நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்வு. மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய எல்லா கலை வடிவத்தையும் அது உலக வழக்கு அப்படின்னு சொல்லுது. அப்போ இயலும் இசையும் நிகழ்த்துதலுமாய் அந்த நாடக முறையை சேர்க்கிற பொழுது மனிதனுடைய எல்லா வகையான தேவைகளையும் அது நிவர்த்தி செய்து, அது ஈடு செய்து, சரி செய்து கொடுக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அது உண்மையாகவும் இருக்குது. என்ன ரொம்ப முக்கியம், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கலைகள் எல்லாமே மனதளவில் உருவானதில்லை. இதுதான் நான் புரிந்து கொண்டது. அது உடல் வழியாக கற்றுக்கொள்ளப்பட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிறகு மனதளவிலே நாம் அதை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இசை எங்கேன்னு ஒரு இசை, ஒரு தாளம், ஒரு தாள கட்டு கேட்டோம்னா உடனே நம்மள அறியாமல் ஆட ஆரம்பிச்சிருவோம். நம்ம மனதுக்குள்ளே இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம உடல் வழியாக அது நீண்ட காலமாக பயணப்பட்டே வருதுன்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இப்போ குறிப்பாக வந்து ஒரு மூன்று இசை இருக்குது. நாம் சொல்லுவோம், தவுள் அடிக்கிறோம். அங்கே வாய்மொழியில் எங்கள் வாத்தியார்லாம் சொல்லித் தருவார், தவுள் வாத்தியார். டண்டக்கு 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 டண்டக்குன்னு ஆரம்பிப்பார். இது தவுள். இப்போ நீங்கள் இன்னொரு இசை கருவி இருக்குது, அதே மாதிரியே தோல் இசை கருவி. நீங்கள் பம்பை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், ஆனால் இசை சத்தம் வேறையாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரண்டக்கு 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 ரண்டக்குன்னு போடுவாங்க. தமுக்கு பார்த்தீங்கன்னா டன் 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 டன்னு போடுவாங்க, டமுக்குன்னே கேட்கும் அது. அப்போ தவுளு பம்பை, இதில் முட்டில் இன்னொரு சத்தம் இருக்குது. அதை ஆய்வை தான் இப்போ பண்ண முயற்சி பண்ணுறோம். ஆனால் அந்த இதை பிடிக்க முடியல, அந்த அலைவரிசையை. அது ரொம்ப முக்கியமான இசைக்கருவி உருமி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அப்படி மேலே இருந்து இப்படி இழுப்பாங்க, டூ அது two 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 two. இதை வந்து பிடிக்கவே முடியாது.
குறிப்பாக வந்து மதுரை பகுதியில் அந்த தேனி மாவட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா தேனி கம்பம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவராட்ட கலைக்கு இந்த இதுதான், இது மட்டும்தான் இசைக்கருவி. விடிய 24 மணி நேரம் ஒரே தாளத்தில் பாடுற ஒரு ஆட்டத்தை நீங்கள் பார்க்க முடியாது. டும் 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 டும். இப்போ இங்கே உள்ள அந்த ஆட்டம்லாம் கொஞ்சம் அது சாயலாக சில ஆட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு முறை. அப்போ இலக்கியமும் இலக்கணமும் சொல்லித்தந்த அந்த விஷயத்தை தாண்டி இலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அது தனியாக இருக்கும். ஆனால் உலகியல் வழக்கு என்பது இதுதான். இந்த இசைக்கலையை, இந்த கூத்துக்கலையை அல்லது இந்த ஆட்டக்கலையை நாம் இதுவரைக்கும் இயற்கையோடு சேர்ந்து சூழலோடு சேர்ந்து நாம் அதை தொடர்ந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். எனக்கு அதுதான் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இங்கே நான் இந்த அரங்கத்துக்கு வந்த பின்னாடி எனக்கு ஒரு வேற ஒரு சில நல்ல ஒரு எண்ணங்கள்லாம் தோன்றுது எனக்கு. ஏன்னா நம்ம ஒருங்கிணைக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம ஊரில் தமிழகத்தில் செய்யலாம் ஓரளவு, இங்கே அது ரொம்ப கடுமையான ஒரு சூழல், இந்த நேரம் அமையணும், இதெல்லாம் மீறி இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப இருக்குது. அப்போ அந்த மக்களால் மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஆட்டக்கலை அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த ஆட்டக்கலைகளை பூராமே இதில் அடிப்படையாக ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் சொல்ல நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் உடலை வந்து ஆட்டக்கலைக்கு அடிப்படையாக பிரிக்கிற பொழுது கலைகளுக்கு அடிப்படையாக ஒன்று மொழி, இன்னொன்று உடல் மொழி, இன்னொன்று அப்புறம் குறியீடுகள். அப்படி நம்ம அது ஒரு ஆய்வு முறையில் சொல்கிறது அது வேணாம். ஆனால் நம்ம எளிமையாக சொல்லணும்னா மொழியில் பல வடிவங்கள் இருக்குது நம்மளுக்கு. உங்களுக்கு பாடல் இருக்குது, கவிதை இருக்குது, தெம்மாங்கு இருக்குது, லாவணி இருக்குது, தாலாட்டு இருக்குது, ஒப்பாரி இருக்குது. ஒரு சின்ன வேறுபாடு மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. தாலாட்டுக்குடைய தாள அளவுக்கும் கால அளவுக்கும் ஒப்பாருடைய தாள அளவுக்கும் கால அளவுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு. லேசாக மாற்றினீங்கன்னா மாறிடும். இப்போ ஆணு பாடினீங்கன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும், ஓன்னு முடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன் கண்ணே நீ உறங்கு, ஏன் கானகத்து மயிலுறங்கு, ஏன் பொன்னே நீ உறங்கு, ஏன் பூமரத்து வண்டுறங்கு. அப்படி ஒரு மாதிரி ஓ சத்தத்தில் முடிப்பாங்க. பழைய பாடல் இது இப்போ இருக்குது, உயிரோட நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஆக்குறிப்போட மாற்றினீங்கன்னா அது வேற ஒரு இதாக மாறிடும். இப்போ அதே பாடலாம் நீங்கள் ஏன் பொண்ணே நீங்கன்னா ஒப்பாரியாக மாறிடும். இது ரொம்ப நுட்பமாக சொல்லி தருவாங்க. ஆண் திறந்து பாடக்கூடாது, என் பொண்ணேன்னு பாடக்கூடாது. நல்ல சூழலாக இருக்கனால நான் ஒப்பாரியை முழுசாக பாடலை, சும்மா குறிப்பாக மட்டும் சொல்லி காட்டுறேன். ஏன்னா இது பாடலுக்கு ஒரு முறை.
இசை என்பது நம்ம இயற்கை சார்ந்து கிடைக்கக்கூடியது. அதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உணவு, மா, மரம், புல், பறை, செய்தி, யாழின் பகுதியோடு தொகை. தமிழ் கொஞ்சம் கற்றவர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த யாழ் என்பதும் இசை என்பதும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய அந்த ஐவகை நிலத்தோடு சேர்ந்த இயற்கை சார்ந்த இசையும் இசை குறிப்பும் இயற்கையில் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளை எப்போட்டும் நம்மள்ட்ட மறக்காமல் இருக்குது அந்த இசை தாள முறை இசை. அதே போல் உடல் என்பது நம்மளுக்கு ரொம்ப அடிப்படையானது. பாருங்க, மூன்று பிரிச்சுக்கிறோம். ஒன்று தலை, அது என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம், தலைக்கு கண்ணே பிரதானம்னு சொல்லுவாங்க. அப்போ கண்ணை முக்கியமாக பார்வையை அமைத்தல் என்பது, கண்களை திருப்புதல் என்பது, தலையை திருப்புதல் என்பது ஒரு முறை. உடலில் மூணு முதல் பகுதி அது. கழுத்திலிருந்து குறுக்கு வரைக்கும் இடையாக இருப்பது. எனவே அந்த முறையை அசைப்பது என்பதும் அதை திருப்புதல் என்பதும் முன்னோக்கி செல்வதும் பின்னோக்கி செல்வதுமான முறை இருக்குது. மூன்றாவதாக குறுக்கு பகுதியிலிருந்து கால் வரை, அதுதான் ரொம்ப அடிப்படையானது எல்லா ஆட்டங்களுக்கும். இந்த கால் வைப்பு முறையை அடி என்பதை அடி என்று சொல்லுகிறார்கள். அடியை வைப்பதன் வழியாக அது அடவாக மாறுகிறது. காலை நேராக வைத்தல் என்பது பொது. முன்காலை ஊண்டி குதிங்காலை தூக்குதல் அது ஒரு முறை. குதிகாலை கீழே வைத்து முன்காலை தூக்குவது அது ஒரு முறை. இந்த மூன்று நிலைகளிலும் காலை வைப்பதன் வழியாக நீங்கள் ஒரு நடை, ஒரு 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 தாளத்துக்கேற்ற நடையை உருவாக்க முடியும். அது நம்மளுக்கு இயல்பிலே இருக்குது. எல்லா ஆட்டத்துக்கும் அடிப்படை இதுதான். அது கரகாட்டமாக இருந்தாலும் சரி, ஒயிலாட்டமாக இருந்தாலும் சரி, மானாட்டமாக, மயிலாட்டமாக, காளையாட்டமாக, எந்த ஆட்டமாக இருந்தாலும் சரி. அப்போ நீங்கள் எப்படி தலையை ஆட்டுவது என்பதும் குறுக்கை அசைப்பது ஆட்டுவது என்பதும் காலடியை வைப்பது என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இதில் ஒரு ஒழுங்கு இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. வழக்கமாக சொல்கிறது என்னென்னா, இந்த மரபு கலைகளுக்கு ஒழுங்கில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மிக முறையான ஒழுங்கான அடவு முறையோடு கால் வைப்பு முறையோடு 8 அடிகளை கொண்ட ஒரு முறை அது. 8 அடி கொண்டு நீங்கள் ஒரு ஆடி முடிச்சீங்கன்னா அது ஒரு அடவு முறை. 8 16 16 32 32 64 என்று கூட்டிக் கொண்டே செல்லலாம். போக போக அதனுடைய ஆட்ட முறை மாறும். எனவே இந்த அடவு முறையிலே தான் ஒவ்வொரு ஆட்டத்தையும் நாம் வந்து அளவு கொண்டு வச்சிருக்கிறோம். அப்படித்தான் ஆடுகிறோம். அப்போ தாளத்துக்கு ஏற்ற நம்ம ஆடுறோம். ஒரே தாளத்தை சொல்லுகிற முறையில் அது ஆட்டமாக நம்ம மாற்றிடலாம், வேற வேறு ஆட்டமாக மாறிடும். எப்படி தாளாட்டு ஒப்பாரி சொல்லணும் அது போல். இப்போ பாருங்களேன், ஒயில் ஒரு ஆட்டம் உங்களுக்கு இருக்கு, தெரியும். இந்த ஆட்டம் தான். தன்னே நாதினம் தன நானே தனே தன்னே நாதினம் தன நானே, அப்படி தன்னே நாதினம் தன நானே தனே தன்னே நாதினம் தன நானே. அதே தன்னனை தத்தகாரம் என்று சொல்றது அந்த முறையை மாற்றி பாடுறது மூலமா அப்படி தன்னன்னாதினம் தன நானே, கொஞ்சம் வேகம், அப்படி தன்னன்னாதினம் தன நானே தனே தன்னன்னாதினம் தன நானே ஒயிலாடுறான். அப்படியே பாருங்களேன், தன்னன்னாதீனம் தன்னானே தனே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. கும்மியா மாற்றிக்கலாம். கால அளவை மாற்றினீங்கன்னா கும்மியா மாறிடும், கால அளவை குறைச்சிங்கன்னா ஒயிலாட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியாக இசையோடு சேர்ந்து பாடலோடு சேர்ந்து இந்த ஆட்ட முறைகளை நாம் ஆடி ஆட முடியும். இப்படி நம்ம நிறைய ஆட்டங்கள் இருக்குது, கிட்டத்தட்ட 60-70 வகையான ஆட்டங்கள் இருக்குது. அப்படி ஒரு 2 ஆட்டத்தை அடிப்படையாக கொண்டு இங்கே நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள். இந்த ஆட்டம் அல்லது இந்த மரபு கலைகள் என்ன செய்யும் அப்படிங்கிற மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். ரொம்ப முக்கியமானது என்ன, இது உடல் வழியாக கற்றுக்கொள்கிறோம்னு சொல்கிறோம், மரபாக வருகுதுன்னு சொல்கிறோம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, நாம் எப்பொழுதும் மறந்துவிட முடியாத ஒரு விஷயம், தூக்கத்திலும் எனக்கு அந்த ஆட்டம் நினைவில் இருக்கும், ஆட்டம் வருது, உடம்பு ஆடுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த மரபை விதைத்து கொண்டு வருகிற பொழுது உடல் நலம் பெறுகிறோம். உடல் நல்லா இருந்தால் மனசு நல்லா இருக்கும். அதை வைத்து கொண்டு தான் இப்போ நாங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட நான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, குறிப்பாக தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் மரபு கலைகளை, தமிழ் மரபு விளையாட்டுக்களை, பாடல்களை, விடுகதைகளை, கதைகளை, சொலவடைகளை நிறைய சொல்லி கொடுத்துட்டு வரேன். குறிப்பாக தமிழர் மரபு விளையாட்டுகள் நிறையா, பல்லாங்குழி ஆரம்பித்து சொட்டங்கள்ல இருந்து பாண்டி விளையாடுறதுலேருந்து நொண்டி விளையாடுறதுலேருந்து தொட்டு பிடிச்சி நிறையா விளையாட்டுக்கள் வழியாக கற்றலை சொல்லித்தர்றோம். அது மட்டும் இல்லை, உடல் வலிமை வருவதோடு மன வலிமை வருவதோடு எல்லா வகையான ஒரு மதிப்புகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கணிதத்தை கற்றுக்கொள்கிறார்கள், அறிவியலை கற்றுக்கொள்ளுகிறார்கள், இலக்கியத்தை கற்றுக்கொள்கிறார்கள், இயற்கையை புரிந்து கொள்கிறார்கள், மனித நேயத்தை கற்றுக்கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த கலைகள் தன்னுடைய செயல்பாட்டு வடிவம் மூலமாக கொண்டு செல்லுகிறது. குழந்தைகள் பாருங்க, அதுதான் அப்படி என்ன சொன்னாலும் வந்து அவங்களுக்கு இதுதான் வந்து அவங்கள வந்து செம்மைப்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே இந்த ஒரு செயல்பாட்டு வடிவிலான இந்த நாட்டுப்புற கலைகள் அவர்களை எல்லாம் நிறைந்த ஒரு முழு மனிதர்களாக மாற்றுகிறது, தன்னம்பிக்கை உடையவர்களாக மாற்றுகிறது. வாழ்க்கையினுடைய எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ்வதற்கான ஒரு நல்ல விடயங்களை இந்த கலைகள் தருகின்றன. இந்த கலைகளை நீங்கள் இங்கே ஒருங்கிணைத்து செய்வது என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, 6லிருந்து 60 வரை இங்கே குழுமி இருக்கிறார்கள். ஒரு 6-7 வயதில் இருந்து 60-70 வயது வரை இந்த குழந்தைகள் இந்த நீங்கள் இங்கே இருக்கிறது பார்க்குற பொழுது, எல்லோரையும் பார்க்கிற பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மனங்கள், தமிழ் உறவுகள் இந்த கலைகளை இப்படி மீட்டெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று இது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. இதில் என்னை அழைத்து இந்த சிறப்பான ஒரு வாழ்த்துரை அல்லது ஒரு சிறிய கருத்துரையை வழங்குவதற்கு எனக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய new jersey தமிழ் பேரவை நண்பர் பொறுப்பாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது சார்பாகவும் நமது தமிழகத்தில் உள்ள அத்தனை கோடி மக்களுடைய சார்பாகவும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. Good afternoon, everyone. Today is not just another day. It's a day of rhythm, passion, and a record in the making. We can feel the vibrant energy around this field, thanks to the fantastic gathering of dancers, artists, and supporters who have come from New Jersey, New York, Pennsylvania, Maryland, and Delaware states. As we take on the challenge of setting a Guinness World Record in Tamil folk dance. Tamil folk dances like Padugaratam and Gummi are more than just movements. They represent our tradition, our culture, and the heartbeat of generations before us. Through this program, we are not only attempting to set a world record, but also aiming to share the Tamil folk dances with the world and celebrate the rich Tamil heritage that binds us together. Every world record is about the people behind it, their dedication, and their belief that greatness of achievable. Today we are stand united, moving to the rhythm of tradition, passion, and excellence to make this moment one for the world record books. With that, I warmly welcome you all and the honorable team members from Guinness World Records on behalf of New Jersey Tamil Peravai to this momentous Guinness World Record attempt in Tamil folk dance. Let's dance into history together. Thank you all. Now I request our New Jersey Tamil Peravai President, Mr. Uday Kumar Krishnamurthy, to officially kick off this event.
Thank you, Pramila. Thank you, BOD. Thank you, my fellow executive committee members, GC, our collaborators, South Jersey Tamil Sangam, and the officials from there. And of course, thank you all for joining this wonderful initiative. It's so great to see everybody in your costume. This is a moment we all have been waiting for. We are about to begin the whole proceeding. Like we announced, there will be a class part first, followed by the performance that we all have trained for. During the class part, you see the TV on the stage to the left of me. That is where you will see a set of slides. You will understand what is the Tamil folk art is about and that particular style that you are learning, like Badugas versus Kummi. So pay attention, it's an important part of this whole initiative. We want everyone to understand the greatness, the joy, the unity that the folk arts bring. So please pay attention. This is a crucial part. We have told you several times, and it will be over before you know, okay? Just keep your attention during that period. Then we will have all fun. With that, I'd like to call on the Guinness officials on stage to take it forward. Mr. Michael, Mr. Vivek, it's over to you. We can make some noise, guys. This is the time we can all make some noise. Yeah. All right.